Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. நாங்கள் வந்து சொந்தமாக வீடு கட்டி குடி போக போகிறோங்க. கிரகப்பிரவேசத்திற்காக சில பொருட்கள் எல்லாம் நான் வாங்கியிருக்கிறேன். பார்த்து பார்த்து சில பொருட்கள்லாம் வாங்கியிருக்கிறேன். அது என்னென்ன பொருட்கள், அதோட விலை என்ன அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. சொந்த வீடு அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கனவுங்க. அந்த கனவு இப்போ தான் எங்களுக்கு நினைவாக இருக்குங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடு கட்டுறதுக்காக நிறையவே கஷ்டப்பட்டுருக்குறோங்க. வீட்டில் இருந்த எல்லா நகையும் வச்சு விற்று நிறைய லோனெல்லாம் போட்டு இந்த வீட்டை கட்டியிருக்கிறோம். அது ஃபினிஷ் ஆகி புதன்கிழமை கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, இப்போ டென்த் எக்ஸாம் எழுதும்போது நல்லா படிச்சிருப்போம், எல்லாமே தரவாக இருப்போம். ஆனால் நாள் நெருங்க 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 ஒரு பயம் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு பயம்தான் எனக்கு இப்போ இருக்குது. சந்தோஷம் கலந்த ஒரு பயம், நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடியணும்னு சொல்லி. இப்போ முதல்ல இந்த மேட்டு தாங்க வாங்கினேன். இது வந்து பூஜா மேட், நல்லா பெருசாக இருந்ததுங்க. கீழே உட்காந்து நம்ம பூஜை பண்ணுற மாதிரி இந்த பூஜை மேட் ஒன்று வாங்கினேன். சின்னதாக வந்து வெல்வெட்டில் ஒரு கிளாத் மாதிரி வாங்கினேன். இது வந்து முருகர் சிலை இல்லை வராகியம்மன் சிலை வந்து உட்கார வச்சு நம்ம பூஜை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து கிரகப்பிரவேசத்துக்குன்னு ஆரம்பிக்கிறது வந்து இந்த மாதிரி பூஜா பொருட்கள்லேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இது வாங்கினேங்க. இது ரெண்டு, இது விலை வந்து பத்தொம்போது ரூபா. அந்த பெரிய மேட் வந்து அறுபத்தி ஒம்பது ரூபாங்க. இதான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். அடுத்து வந்து ஐயர் வந்து ரெண்டு கலச சொம்பு சொல்லியிருந்தார். கலச சொம்பு வந்து நான் அஷ்டலக்ஷ்மிகள் இருக்கிற மாதிரி வாங்கியிருந்தேங்க. அது வந்து ரெண்டாவது பொருள். ரொம்ப அழகாக இருந்தது எனக்கு. இந்த கலச சொம்பு இதை வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோட்டோ எடுத்து ஐயர் காமிச்சா இதே வாங்கிக்கலாம், நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் வாங்கினதுலேயே ரொம்ப பிடிச்சது இந்த கலச சொம்பு தாங்க. அஷ்டலக்ஷ்மிகளும் அழகாக சூப்பராக இருப்பாங்க. இதோட ஒன்றுத்தோட விலை வந்து இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. காப்பரில் வாங்கியிருக்கேங்க. இது வந்து நமக்கே கொடுத்துருவாங்களா இல்லை ஐயருங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்களான்னு எனக்கு தெரியல. கலசம் வைக்கிறத நமக்கு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அவர் எடுத்துக்கிட்டாலும் சரி, இது மாதிரி ஒன்று நான் வாங்கி பூஜை அறையில் வைக்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன். பாருங்கள், ஃபேஸ் எல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கடையில் தான், அபிராமி மெட்டல்ஸில் தான் வாங்கியிருந்தேன். ரெண்டு கலச சொம்பு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாங்க இதோட விலை. அழகாக இருந்ததுங்க, நல்லா வெயிட்டாகவும் இருந்தது. ஓரளவுக்கு பரவாயில்ல. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த ரெண்டு கலச சொம்பு தாராளமாக வாங்கலாம். இது வந்து ஐயர் சொன்ன விஷயம். அடுத்து வந்து எனக்கு பஞ்ச பாத்திரமும் மணியும் வந்து வீட்டில் மணி வந்து லேசாக வந்து கிராக் விட்டு போச்சுங்க. நம்ம விண்ணமான பொருளை பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடாது. பூஜை அறையிலன்னு மட்டும் கிடையாதுங்க, கிச்சனில் கூட உடஞ்ச சாமான், அதுக்கப்புறம் சொட்டை விழுந்த சாமான் இதெல்லாம் மாற்றிட்டு நம்ம புதுசாக வச்சுக்கிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு பஞ்ச பாத்திரம் ஒன்று வாங்கியிருந்தேங்க. இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா, சாரி இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா இதோட விலை. இது நல்லா வெயிட்டாக நல்லா இருந்ததுங்க. இது கூட இதுக்கு வந்து கரண்டி வந்து ஏற்கனவே வீட்டில் இருக்குது, அது புதுசாக தான் வாங்குனது, அதை அப்படியே வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து இந்த மணி வாங்கினேன்.
இந்த மணியோட விலை வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. மேலே வந்து நந்தி இருக்கிற மாதிரி இதுதான் நாங்கள் வாங்கி தருவாங்க. அப்பா இந்த மாதிரி தான் வாங்கி தருவாங்க. ஸோ இந்த மணி பஞ்ச பாத்திரம் ஓரளவுக்கு பார்த்து பார்த்து தான் வாங்கினேன். இதெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து தானே வாங்கி கொடுக்கணும்னு அப்படின்னு கேட்பீங்க. அப்பா வந்து காசு கொடுத்துட்டு போயிட்டாருங்க, உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு. அதனால் நான் போயிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கினேன். இது அடுத்து வந்து படி வாங்கினேங்க. எப்பவுமே வீட்டில் வந்து பித்தளையில் படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பித்தளை படி வாங்கினேன். இது வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேங்க. நல்லா இதுவும் வெயிட்டாக நல்லா கனமாக இருந்தது இந்த பித்தளை படி. இது ஒன்று வாங்கினேன். என்கிட்ட வந்து ஸ்டீலில் படி இருக்குங்க, கொஞ்சம் பெருசாக ஸ்டீல் படி பித்தளையில் இருக்கணுன்றதுக்காக வாங்கினேன். ரெண்டு சின்னதாக காப்பர் சாரி பிராஸில் வந்து ரெண்டு தட்டு. இதோட விலை வந்து ஒன்று முப்பத்தஞ்சு ரூபா. நல்லா இருந்தது இது. இது இதெல்லாம் வந்து நம்ம ப பூஜை அறையில் பயன்படுத்துறதுக்காக இது வாங்கினேன். இது வந்து பவுல் ஒன்று வாங்கினேன். இப்போ நம்ம உப்பு பருப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா புது வீட்டுக்கு புதுசாக வேணும்னு சொல்லிட்டு, புதுசாக வேணுன்றது முக்கியம் கிடையாது, வீட்டில் இருக்கிற பழைய பொருள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். புதுசாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த அஞ்சு பவுல் வாங்கினேங்க. ஒரு பவுலோட விலை வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வர்த்துன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியலைங்க. அடுத்து வந்து இது வந்து சின்னதாக வந்து ஆழாக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நம்ம இட்லிக்கு அரிசியெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு நான் கிளாஸில் தான் அளந்துட்டு இருந்தேன். பொதுவாக வந்து அரிசி இதெல்லாம் வந்து கிளாஸில் அளக்கிறத விட படியில் அளக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஸ்டீலில் சின்னதாக ஒரு படி, அதுக்கப்புறம் ஸ்டீலில் அஞ்சு கிளாஸு. நம்ம பெரும்பாலும் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸை நிறைய யூஸ் பண்ணுவோம். இப்போ பால் காய்ச்சறோம்னா ஒரு அஞ்சு பேருக்கு வந்து இந்த புது கிளாஸில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு கிளாஸ் புதுசாக வாங்கியிருந்தேன். இதெல்லாம் கரெக்ட், இதெல்லாம் கன்ஃபார்மாக வந்து கிரகப்பிரவேசத்துக்கு வாங்கணுமான்னா சில பொருட்கள்லாம் வாங்கணும், சில பொருட்கள்லாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதே போல் சொம்பு ஒன்று வாங்கியிருந்தேங்க. இது வந்து எழுபது ரூபா அந்த சொம்பு. வரவங்களுக்கு தண்ணி கிண்ணி குடிக்கணுன்னாக்கா கொஞ்சம் பெரிய சைஸ் ஒன்று, கொஞ்சம் சின்ன சைஸ். இது வந்து தொண்ணூறுரூபா. ரெண்டு சொம்பு வாங்கினேங்க. அடுத்து பால் காய்ச்சுற பாத்திரம், அது நல்லா ஒரு லிட்டர் பிடிக்கிற மாதிரி பார்த்து வாங்கியிருந்தேங்க. நான் வந்து பித்தளையில தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சி போயிருந்தேன். நம்ம இப்போ இந்த பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் கிங்கல் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னுட்டு அது பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூபா கிட்ட இருந்ததுங்க. அவ்வளோ பட்ஜெட் இல்லை நமக்கு. அதனால் ஸ்டீல்லே வாங்கினேன். ஒரு பாத்திரம், அது மேலே மூடுறதுக்கு ஒரு தட்டு. இந்த தட்டோட விலை நாற்பது ரூபா. அந்த பாத்திரத்தோட விலை வந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா. அதே போல் நிற குடம் ஒன்று புதுசாக வாங்கினேங்க. அந்த குடத்தோட விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதுதாங்க நான் வந்து எங்களுடைய வீட்டு கிரக பிரவேசத்திற்காக முதல்ல பர்ச்சேஸ் பண்ண பொருட்கள் இதுதாங்க. மொத்தமே வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்தது. நான் பழைய பொருட்களை கொஞ்சம் கொடுத்துருந்தேன். அது வந்து மூணாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா பில்லு போட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி நூறுரூபாய்க்கு இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து வாய்ஸு சரியில்லைங்க எனக்கு. ரெண்டு நாளாக கோல்டு ஃபீவர் இருக்கிறதுனால எனக்கு வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது. ரெண்டு நாளாக வந்து நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசி போட்டுட்டு தான் வரேன். என்ன ஃபங்க்ஷன் வச்சுருக்குறோம். இப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. போன சண்டே வந்து குலதெய்வ பொங்கல் வைக்கிறதுக்காக ஊருக்கு போயிருந்தேன். அப்போ வந்து அந்த கிளைமேட்டை ஒத்துக்கல, அந்த தண்ணி ஒத்துக்காதனால எனக்கும் ஃபீவர், பையனுக்கும் ஃபீவருங்க. ரெண்டு பேருமே இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஓரளவுக்கு பரவாயில்லாத மாதிரி இருக்கும். இன்னிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பொருளெல்லாம் வாங்கணும்னு சொல்லி ஐயர் சொன்ன பொருளெல்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டிய வேலை வேலையெல்லாம் இருக்குது. ஒவ்வொன்றா செஞ்சு முடிச்சுட்டு அதை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ யாராவது புதுசாக கிரக பிரவேசம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். உங்களுடைய விஷஸ் வந்து எனக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.